நேத்து பெஞ்ச மழையில இன்னைக்கு முளைச்ச காளான்னு சொல்லி கேட்டிருப்பீங்க. ஆமாங்க, காளான் மழை பெஞ்சதும் ஒரே நாள்ல 3-4 இன்ச் வரை வளரக்கூடியது. தரையில வாழும் மைசீலியம்ங்கிற உயிரினத்துல இருந்து முளைக்கும். முளைச்ச காளான்களை எடுக்காம விட்டோம்னா ஸ்போர்ஸ் மண்ணிலேயே இருந்து மீண்டும் மழை பெய்யும் போது முளைக்கும். அதுல எது விஷத்தன்மை வாய்ந்ததுன்னு நம்மால கண்டுபிடிக்க முடியாததால முளைக்கிற காளானை எல்லாம் சாப்பிட முடியாது. காளான்களின் தொப்பி, தண்டு உட்பட எங்கேயாவது சிவப்பு இருந்தாலோ இல்ல காளானை செங்குத்தா பாதியா வெட்டினதும் அது நீல நிறமா மாறினாலோ அது விஷ காளான். உலகம் முழுவதும் 5000க்கும் மேல காளான் வகைகள் இருக்கு. அதுல 3% மட்டுமே விஷம் வாய்ந்தது. ஒரு காளான் 2 நாட்கள் முதல் பல வருஷம் வாழும். காளான்கள் சர்க்கரை நோய், புற்றுநோய், இதய ஆரோக்கியத்துக்கு ரொம்ப நல்லது. ஃபோலேட்ங்கிற சத்து இருக்கிறதால கர்ப்பிணிகளுக்கும் நல்லது. இமாச்சல் பிரதேஷ்ல சோலன் டிஸ்ட்ரிக்ட்ல காளான் விவசாயம் அதிகமா நடக்குது. காளான் ஆராய்ச்சி மற்றும் பயிற்சிக்கான தேசிய மையம் டைரக்டரேட் ஆஃப் mushroom ரிசர்ச் இங்க இருக்கிறதால சோலன் mushroom சிட்டி ஆஃப் இந்தியான்னு அழைக்கப்படுது. நீங்க எத்தனை வகை காளானை பார்த்திருக்கீங்கன்னு சொல்லுங்க.